நாடாளுமன்ற தேர்தல் தொகுதி பங்கீடு குறித்து பிப்ரவரி 4ஆம் தேதி மதிமுகவுடன் திமுக பேச்சுவார்த்தை நடத்துகிறது. மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் லட்சுமணன் வழங்க கேட்கலாம். லட்சுமணன் வணக்கம். பிப்ரவரி 4ஆம் தேதி மதிமுகவுடன் திமுக பேச்சுவார்த்தை நடத்திருக்கிறது தொடர்பான விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்காக அனைத்து கட்சிகளுமே தீவிரமாக பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக பார்த்தோம் என்றால் ஒவ்வொரு கட்சியுமே இந்த தொகுதி பங்கீடு என்பது அனைத்து கட்ட ஆலோசனையானது கடந்த ஒரு வாரங்களாக தொடங்கி வருகிறது. குறிப்பாக இந்த திமுகவும் சரி அதிமுகவும் சரி என பல்வேறு கட்சிகளும் தற்போது இந்த ஆலோசனை கூட்டத்தில் வெகு தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக இந்த கூட்டணி கட்சிகளுடைய கட்சிகள் என்பது இந்த தொகுதி பங்கீடு குறித்து கடந்த ஒரு வாரங்களாகவே ஆலோசனையானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த நிலையில் நேற்று கூட இந்த திமுக கூட்டணியான காங்கிரசும் நேற்று இந்த தொகுதி பங்கீடு குறித்து முதற்கட்ட பேச்சுவார்த்தையானது தொடர்ந்து நடைபெற்று வந்தது. அதன் தொடர்ச்சியாக இந்த திமுகவோட கூட்டணியாக இருக்கக்கூடிய இந்த மதிமுகவும் பிப்ரவரி 4ஆம் தேதி மாலை இந்த திமுகவிடம் இந்த தொகுதி பங்கீடு குறித்து ஆலோசனை செய்யப்பட உள்ளதாக தற்போது நம்ம தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இந்த திமுக கூட்டணியான கட்சிகள் ஒவ்வொரு கட்சிகளாக இந்த தொகுதி பங்கீடு குறித்து ஆலோசனை கூட்டமானது தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில் வருகின்ற 4ஆம் தேதி, அதாவது இந்த பிப்ரவரி 4ஆம் தேதி அன்று மதிமுகவுடன் திமுக கூட்ட இந்த தொகுதி பங்கீடு குறித்து பேசுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளதாக தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த தொகுதி பங்கீட்டு ஆலோசனை கூட்டத்தில் இரண்டு இடத்தில் இந்த இரண்டு தொகுதி பங்கீட்டை கேட்பதாகவும் தற்போது தகவல் வெளியாகி இருக்கிறது. இதில் இந்த தொகுதி பங்கீட்டில் மதிமுக பொதுச் செயலாளர், அப்புறம் முதன்மை செயலாளர் என துரை வைகோ, அப்புறம் வைகோ என பல்வேறு தரப்பு தலைவர்களும் இந்த தொகுதி பங்கீட்டில் கலந்து கொள்வதாகவும் தற்போது நம்ம தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அதிகபட்சமாக 4 தொகுதிகளும் குறைந்தபட்சமாக 2 தொகுதிகள் எங்களுக்கு தர வேண்டும் என கோரிக்கையும் அவர்களிடம் வைக்க உள்ளதாகவும் தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இவர்கள் இதற்கான தீவிர பணிகளும் தற்போது தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றன. தொடர்ந்து இந்த 4ஆம் தேதி மட்டுமல்லாமல் அதற்கு முன்பாக 3ஆம் தேதி கூட இந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடனான திமுகவுடனான தேர்தல் பங்கீடு என்பது தொடர்ந்து நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து இந்த முதற்கட்ட பேச்சுவார்த்தையானது வருகின்ற 3ஆம் தேதி, அதாவது பிப்ரவரி 3ஆம் தேதி இந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியானது திமுகவுடைய கூட்டணி பங்கீடு குறித்து தொடர்ந்து பேச உள்ளதாகவும் தற்போது நமக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி 2 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய நிலையில் கூடுதலாக 2 தொகுதிகள் கேட்க உள்ளதாகவும் மொத்தம் 4 நாடாளுமன்ற தொகுதிகளில் இந்த சீட்டு கேட்க உள்ளதாகவும் தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பிரகாஷ்.
விவரங்களுக்கு நன்றி லட்சுமணன். குண்டாறு இணைப்புக்கு எதிராக கர்நாடக அரசு தொடர்ந்த வழக்கில் இருந்து உச்சநீதி